தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் கல்வியை வந்து ஊக்கப்படுத்துகிற விதமாக மாணவர்களை வந்து மாவட்ட வாரியாக தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஊக்கப்படுத்துகிற விதமாக அவர் வந்து நிறையா ஊக்க உதவிகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். நீட்டு மட்டும்தான் உலகமா, அதை தாண்டி வாங்க, அதை விட உலகம் பெருசு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். அது மிக மிக ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நீட்டு நீட்டு தான் உலகம் அப்படிங்கிறது இல்லை, அதை தாண்டி இன்னும் அதாவது நீட்டுக்காக நிறைய மாணவர்கள் மாணவிகள் வந்து தற்கொலையெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஏன் போன மாதம் கூட ப்ளஸ் டூ ரிசல்ட்டில் கூட ஒரு பொண்ணு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே பயத்தாலே இறந்து போயிருக்கு. அப்போ வந்து இவர் சொல்லக்கூடியது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கப்படுத்துகிறது தான். மருத்துவ படிப்பு அப்படிங்கிற விஷயத்தை விட அதை விட இன்னும் உலகம் உங்களுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு அவர் ஊக்கப்படுத்துகிறாரு. ஏன்னா திருவள்ளுவரே ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் இயமாப்பு உடைத்து. அதாவது ஒருவனுக்கு கற்க கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியானது அவனது ஏழு தலைமுறையையும் பாதுகாக்கும்னு. அதனால் தளபதி விஜய் அவர்கள் செய்யக்கூடிய இந்த உதவி வந்து மிக மிக வரவேற்கக்கூடியது தான். இது போன்ற இன்னும் நல்ல விஷயங்களை அவர் செய்யணும்னு நான் மனதார பாராட்டுறேன்.